இதுதான் அத்தி காய், அத்தி மரம், அத்தி மரத்தோட காய். பார்த்தீங்களா, பூ வராது. டைரெக்டாக இதுலேருந்து என்ன வந்துடும்னா காய் வந்துடும். இப்போது இந்த காய்க்கு அடியில் தான் இலை வரும், சரிங்களா? இது ஏற்கனவே நான் அத்தி மரத்தை குறித்து பேசியிருக்கிறேன், இருந்தாலும் சொல்கிறேன். இது வந்து கல்லத்தின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஸோ பார்த்தீங்களா, டைரெக்டாக காய் தான் வரும். இதுக்கு அடியிலேருந்து இலை வரும். அப்போ அத்தியம் வந்து என்ன செய்யாதுன்னா பூக்காது, சரிங்களா? ஸோ இன்றைக்கி நாங்கள் போன ட்ரிப் வரும்போது அத்தி காய்க்கலை, இந்த ட்ரிப் அத்தி காய்ச்சிருந்தது. அதனால் உங்களுக்கு ஒன்று காமிச்சிட்றேன். நிறைய காய்ச்சிருக்குது அத்தி, பாருங்கள். இப்போ இந்த அத்தி பழத்தை பிச்சு காமிக்கிறேன். அவ்வளோதான். இதுக்கு அடியில் தான் இலை வரும். இப்போ பூவே இல்லாமல் காய் வருது பார்த்தீங்களா? அத்தி மட்டும்தான் பூவே இல்லாமல், அத்தி மாதிரி பழம் பூவே இல்லாமல் காய் மட்டும் வரும்.
அதே மேலே இருக்கிற பிடுங்குறீங்க.